தேனி வடக்கு மாவட்ட கழக செயலாளர், தேனி நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் தங்க தமிழ்ச்செல்வன் அவர்கள் தலைமையேற்று சிறப்புரையாற்றிட தேனி நகரத்தில் நகர் கழக பொது உறுப்பினர்கள் கூட்டம் நடைபெற்றது. மாவட்ட கழக செயலாளர் அவர்கள் முப்பெரும் விழா கொண்டாட்டங்களுக்கான ஆயத்த பணிகள் குறித்தும், சார்பு அணியின் நிர்வாகிகள் நியமனங்கள் குறித்தும், உறுப்பினர் அட்டைகளை உரியவர்களிடம் கொண்டு சேர்ப்பது குறித்தும், 3 மாதங்களுக்கு ஒருமுறை கிளை கழகங்களில் மற்றும் நகரத்தில் உறுப்பினர் கூட்டங்கள் நடத்தப்பட வேண்டும் என்றும் எடுத்துரைத்தார். பெரியகுளம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் KS. Saravanakumar MLA அவர்கள் சிறப்புரையாற்றினார். நகர கழக செயலாளர் NC Narayana Pandian MC அவர்கள் வரவேற்புரையாற்றிய இந்நிகழ்வில் தேனி அல்லிநகரம் நகர்மன்ற தலைவர் திருமதி ரேணுபிரியா பாலமுருகன் அவர்கள், நகர்மன்ற துணைத் தலைவர் அண்ணன் செல்வம் அவர்கள், மாநில வடக்கு நகர வார்டு பகுதி கழக நிர்வாகிகள், சார்பு அணியின் நிர்வாகிகள், உள்ளாட்சி மன்ற பிரதிநிதிகள், கழக முன்னோடிகள் கலந்து கொண்டனர்.
அண்ணன் செல்லப்பாண்டி உரையாற்ற அண்ணன் துரைராஜ் அவர்களே, நிகழ்வில் கலந்து கொண்டுள்ள மாநில செயற்குழு உறுப்பினர் அண்ணன் முருகேசன் அவர்களே, மாநில பொது
துணை செயலாளர், மாவட்ட கழக துணை செயலாளர் செந்தில் முருகன் அவர்களே, மாநில பொதுக்குழு உறுப்பினர். இந்த மாதிரி புகார் வருவதற்கு காரணம் என்ன? இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு தான் 3 மாதத்திற்கு ஒரு முறை.